அன்புகொடிஅம்மா, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ஒரு தடவை என்னை கிண்டல் பண்ணியிருந்தீங்க, ஃபேஸே காட்டுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஃபேஸ் அவ்வளோ நல்லா இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் நான் உங்களுக்கு ரொம்ப சின்ன வயசாக இருக்கும், அதனால தான் இப்படி கமெண்ட் பண்ணுறீங்க சிரிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். நீங்கள் ரொம்ப நாள் நீங்கள் கவலையே படாதீங்க. உங்கள் வீட்டுக்காரரும் சரி, நீங்களும் சரி, உங்கள் பொண்ணும் சரி, உங்கள் வீட்டில் வளர்த்துற பையனும் சரி, ரொம்ப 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 நாளைக்கு ஆரோக்கியமாக நல்லாவே இருப்பீங்க. உங்களுக்கு அந்த பயமே வேண்டாம். எங்களை மாதிரி இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படி இருந்து கூட நிறையா பார்த்துக்காம தானே விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒன்ஸ் அப்பான் எ டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு பார்த்துக்க முடியாத ஒரு காலகட்டம். அப்போ நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம் சேலத்தில். அது எங்கள் சொந்த ஊர் இல்லை, இதுதான் எங்கள் சொந்த ஊர். அப்புறம் சொந்த ஊருக்கு வந்துட்டோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நாள் ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்க. அப்பாவும் ரொம்ப நல்லா இருப்பார், உங்கள் பையனும் ரொம்ப நல்லா இருப்பான். அதனால் நீங்கள் எந்த கவலையும் பண்ண வேண்டாம், கவலையே நீங்கள் பட வேண்டாம். நான் ஏழுமலையாங்கிட்ட வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்லதே செய்வார்.